வாங்க, நம்ம வந்து வெளியில் போய் தோட்டத்தில் போய் நம்ம சாப்பாடு செய்யலாம். வாங்க.
ஹாய் காய்ஸ், நாங்க தோட்டத்துக்கு போறோம். நீங்க குளிக்க பாருங்க, வாங்க போலாம்.
வந்துட்டோம் தோட்டத்துக்கு. இப்போ சமைக்கல பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து சிறுமலைக்கு கீழே கோணப்பட்டின்னு ஒரு கிராமத்தில் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். எங்கள் சம்மந்தி அவங்க தோட்டத்துக்கு. இங்கே எப்படி நாங்கள் அடுப்பில், தோட்டத்தில் இருக்க அடுப்பில் நாங்கள் இப்போ குழம்பு வைக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, இலை இதெல்லாம் போட்டுக்கலாம். புதினா இதில் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு இது போட்டுக்கலாம். கறியை போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் வீட்டிலையே நாங்கள் வதக்கி அரைச்சிட்டு வந்துட்டோம். எல்லாம் போட்டுக்கலாம். வேகட்டும். சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆமாம்.
இது தண்ணியாக தான் வைக்கணும். நாட்டுக்கோழி தண்ணியாக வைக்கணும். இன்னும் தண்ணி கொண்டு வர. உப்பு பத்தாது ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்டுக்கலாம். குழம்பு மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம்.
உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். இது தேங்காய் பால் சாதம் தாளித்து விட்டுட்டு இங்கே ஓவனில் சிக்கனை ஸ்ப்ரே பண்ணலாம். வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், சில்லு எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
தேங்காய் பாலுக்கு.
தேங்காய் பாலுக்கு. சுப்பு.
சிக்கன் ஓவனில் செய்யலாம். அதுக்கு வந்து லெமன் வேணும், லெமன் பறிச்சுக்கலாம். இன்றைக்கி தியானத்துக்குரிய வசனம், கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். சங்கீதம் 121. எலுமிச்சம்பழம் பறிச்சுக்கலாம். முள்ளு குத்தும், முள்ளு குத்தும் பாப்பா, முள்ளு குத்தும். பறிச்சுக்கலாம், ஒன்று போதும். தேங்காய் பால் சாதத்துக்கு ஒன்று போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த லெமன் புளிஞ்சுக்கலாம் சிக்கனுக்கு. நல்லா ஜூஸியாக இருக்கு பாருங்க. இப்போ அடைச்சிடலாம். இப்போ டைம் செட் பண்ணியாச்சு, அது இருக்கட்டும். நம்ம தேங்காய் பால் சாதம் செய்யலாம். அடுத்து.